அநேக வாழ்க்கையில பிரகாசமே இல்லை, பிரகாசமே இல்லை. வாழ்க்கை இருளா இருக்கிறது. எப்படிங்க பாருங்க, வாழ்க்கை இருளா இருக்குது. அப்படி எதுலயுமே பிரகாசம் கிடையாது. வேலையில போனா பிரகாசம் இல்லை, பிசினஸ்ல பிரகாசம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில பிரகாசம் இல்லை. அப்படியே வேதனை பாருங்க, வேதனை. அப்படி நிலைமை இருக்கிற யோபு பார்த்தான் நண்பன் சொல்கிறார், நண்பனே, நீ கர்த்தர் மேல் கொண்டிருக்கிற நம்பிக்கை உன்னை வாழ வைக்கும். நீ கர்த்தர் கொண்டிருக்கிற நம்பிக்கை. இதே ஒன்னை மறக்க வேண்டாம். ஆழ்மனசை பயிற்றுவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. உங்க நம்பிக்கையை கர்த்தர் மீதும் வார்த்தை மீதும் கொண்டிருக்க ஆழமான நம்பிக்கையை ஒருபோதும் நீங்க விட்டுவிடக்கூடாது. என்னத்தான் வாழ்க்கையில இருள் வந்தாலும், வேலையில, பிசினஸ்ல, குடும்பத்துல என்னத்தான் இருள் வந்தாலும் உங்க நம்பிக்கையை வாய் மூலமாய் சொல்ல வேண்டும், நாவிலும் சொல்ல வேண்டும். என்ன? நான் கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். என் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அப்ப நான் சொல்லுவேன் பிள்ளைகளே, வாழ்க்கை எப்போதுமே பிரகாசிக்க வேண்டும். சொல்லுங்க, என் வாழ்க்கை என்னாலும் பிரகாசமா இருக்கும்.
என் வாழ்க்கை எந்நாளும் பிரகாசமாயிருக்கும்.
என் வாழ்க்கை என்னாலும் பிரகாசமா இருக்கும்.
என் வாழ்க்கை எந்நாளும் பிரகாசமாயிருக்கும்.
ஏனென்றால் என் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கிறது.
ஏனென்றால் என் நம்பிக்கை கர்த்தர் மீது கர்த்தரையே ஆகவே என்னுடைய வேலையில், வியாபாரத்தில், குடும்பத்தில் நிச்சயம் பிரகாசம் பிரகாசமாய்.
நான் கர்த்தரையே நம்புகிறேன். ஆகவே என்னுடைய வேலையில், என் வியாபாரத்தில், என் குடும்பத்தில் நிச்சயம் பிரகாசம் இருக்கும், பிரகாசமா இருப்பேன். காரணம், என் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது.
காரணம் என் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது.
ஆமென். Praise the Lord. அவ்வளவுதாங்க. நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க.